Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Fresh suits after rejection. ஒரு சூட்டை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க, நீதிமன்றத்தில் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க, திரும்பவும் ஒரு ஃப்ரெஷ் சூட் ரைஸ் பண்ணலாமா? அது வந்து அப்படி நீங்கள் அந்த ஃப்ரெஷ் சூட் வந்து ஏற்கனவே இருக்கிற முதல் சூட்டு ரிஜெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரெஷ் சூட் போடுறீங்கன்னா அது எவ்வளோ நாளைக்குள்ளே போடணும், லிமிட்டேஷன் டைம் பீரியட் என்ன? ஸோ கோர்ட் இதற்கு டிஃபைன் பண்ண அப்சர்வேஷன்ஸ் என்ன? ஸோ ஒரு வழக்கில் இந்த பர்டிகுலர் டேர்ம்ஸுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு நபர் வந்து ஏற்கனவே போட்ட பிளைண்ட் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்குன்னா எவ்வளோ நாளைக்குள்ளே போடணும்? அப்படி ஒருவேளை லிமிட்டேஷன் கிராஸ் ஆகிடுச்சுன்னா அப்போ அந்த சூட் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா? ஸோ இதை பற்றியான ஒரு வழக்கு தான். ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கோட கீ ஹைலைட்ஸ்லாம் என்னன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ அட் லாஸ்ட் இந்த வீடியோட எண்டில் இந்த கேஸ், இந்த பர்டிகுலர் டாபிக் அண்ட் then இந்த கேஸ் வந்து யாருக்கெல்லாம் சூட் ஆகும், எந்த சமயத்தில் யார் வந்து எப்படி ஃபைல் பண்ணும், இதுக்கான பேசிக் டீட்டெயில்ஸையும் பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, ஸோ சர்ச்சோட trust property, so versus Sri Bala and Co. So case number கொடுத்துருக்கேன். இந்த கேஸோட background, dispute involved 5.05 acre property in Kodaikanal, part of large 6.48 acre estate known as Lock N. கொடைக்கானலில் இருக்க 5.05 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி, கிட்டத்தட்ட இது ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டி. அதிலிருந்து இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டியை வந்து சர்ச்சோட அசோசியேஷனுக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டி. கிட்டத்தட்ட 1975ல கோர்ட் வந்து டிகிரி பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி இந்த சர்ச்சுக்கு சொந்தமானது. இதுக்கு முன்னாடி பிரிட்டிஷோட ஆட்சியில் இந்த பர்டிகுலர் இடம் இருந்திருக்கு. ஸோ ஆஃப்டர் that இவங்களுடைய இந்த பர்டிகுலர் கண்ட்ரோலில் இருக்குது. அந்த 1991ல இவங்க ஒரு அக்ரிமெண்ட் போகிறாங்க to sell the property to Sri Bala and Co for 3 crore rupees with an advance of 10 lakh. 10 லட்ச ரூபாய் அட்வான்ஸுக்கு 3 கோடி ரூபாய் மதிப்புக்கு இந்த சொத்துக்களை விற்கிறதுக்காக அக்ரிமெண்ட் போடுறாங்க. பட் அங்கே ஒரு பிரச்சனை என்னென்னா, அங்கே இருக்க டெனன்ஸ், ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்களை வெக்கேட் பண்ணுறதுல சில டிஸ்பியூட் ஏற்படுது. ஸோ 1993ல அதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் ஆக்டுக்கு பேஸ் பண்ணி ஒரு சூட்டை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. பட் அந்த பர்டிகுலர் சூட் வந்து ரிஜெக்ட் ஆனது in 1998 for non payment of court fees. So அந்த பர்டிகுலர் வழக்கில் கோர்ட் ஃபீஸ் பே பண்ணலை, சில காரணங்களுக்காக இந்த சூட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ திரும்பவும் இவங்க வந்து கிட்டத்தட்ட 9 வருஷங்களுக்கு அப்புறம் 2007ல் ஃப்ரெஷ் சூட்டை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ இங்கே தான் வந்து நீங்கள் ஒருவேளை உங்களோட கேஸ் வந்து ஏற்கனவே ரிஜெக்டாக இருக்குது, சில காலதாமதத்துக்கு அப்புறம் வந்து சூட்டை வந்து ஃபைல் பண்ணுறீங்க. இப்போ லிமிட்டேஷன் ஆக்ட் என்ன சொல்கிறாங்க? ஸோ அதுதான் இந்த கேஸோட key judgment. So legal issues இந்த பர்டிகுலர் கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே ஆர்டர் 7 ரூல் 13ல் இந்த ஃப்ரெஷ் சூட்டை ஃபைல் பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. So does rejection of a plaint bar a fresh suit on the same cause of action? ஒரே குற்றத்துக்கு ஒரு ப்ராப்ளம், அதே ப்ராப்ளத்துக்கு திரும்பவும் ஏற்கனவே நீதிமன்றம் ரிஜெக்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெஷ் சூட்டை வந்து ஃபைல் பண்ணலாமா? இதுதான் வந்து கொஷின். ஸோ அதுக்கு ஆன்சர் தான் இந்த பர்டிகுலர் கீ ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்றாங்க? Fresh suit are allowed if within limitation. இம்பார்ட்டான மேட்டர்னா லிமிட்டேஷன் பீரியடுக்குள்ள நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ் சூட்டை ஃபைல் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஏற்கனவே ரிஜெக்ட் ஆயிருந்தாலும் ஃப்ரெஷ் சூட் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். பட் இங்கே என்ன நடந்திருக்குன்னா limitation period article 113 prescribed a 3 year period of time. நான் 3 வருஷத்துக்குள்ள ஒரு நபர் வந்து திரும்பவும் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் limitation time period. But here the rejection in 1998 when the fresh suit is 2007 was time barred. 1998ல் reject ஆன ஒரு வழக்கை 2007 கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு அப்புறம் இவங்க ஃபைல் பண்ணுறது வந்து டைம் பார் ஆயிடுச்சு. அதுக்கான லிமிட்டேஷன் பீரியட் வந்து பார்ட். ஸோ இதுக்காக தான் இந்த சுப்ரீம் கோர்ட் வந்து அப்சர்வேஷன் கொடுத்துருக்காங்க. So limitation as a statutory bar. So limitation law ensures timely litigation, cannot be stopped without statutory provision. So limitation என்ன பண்ணோம்? அந்த லிமிட்டேஷன் பார் ஆனதுனால அவங்க முன்கூட்டியே இதை ஃபைல் பண்ணியிருந்தாங்கன்னா நீதிமன்றம் as per the limitation act இது வந்து அக்செப்டபிள், பட் கெனாட் ஸ்டாப். இவங்க லேட்டாக பண்ணியிருக்கிறதுனால அந்த பர்டிகுலர் மேட்டரை வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. So fresh suit under order 7 rule 13 rejection does not existing the cause of action. Fresh suit must comply with the Limitation Act. Application of Limitation Act. Article 113 allows 3 year from the right to sue. The suit filed in 2007 was time barred.
ஸோ இப்போ கொஷின் வந்து as per the Supreme Court observation, இந்த வழக்கு வந்து ஆல்ரெடி கீழமை நீதிமன்றம், அதுக்கப்புறம் high court, Madras high court and then supreme கோர்ட்டில் ஃபைனலாக இதே மாதிரி இந்த லிமிட்டேஷனுக்கு ஃபெயில் ஆனதுனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகி வருது. அப்போது இந்த பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இதே மாதிரி உள்ள கேஸுகளுக்கு பொருந்தும். இப்போ இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2000 கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு அப்புறம் கேஸை ஃபைல் பண்ணதை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலை. ஸோ ரிஜெக்ட் பண்ணுறாங்க, ஃப்ரெஷ் சூட்டை வந்து ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொல்லி. ஸோ இந்த கேஸ் வந்து at last final judgment appeal வந்து அலோட், பட் இந்த செகண்ட் சூட் வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா because வந்து டைம் பார் ஆனதுனால. Already trial court and high court வந்து refusing to reject the plaint were set aside. அவங்க கொடுத்த அந்த மேட்டரை வந்து செட் அசைட் பண்ணுறாங்க, அப்பெல் பண்ணுறாங்க நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட். இப்போது இந்த கேஸ் வந்து யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைம் பார்டு ஒரு கேஸை வந்து நீங்கள் ஃபைல் பண்ணுறீங்க, அந்த மாதிரி நேரங்களில் இது ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். Because வந்து இந்த லிமிட்டேஷன் பீரியட் லிமிட்டேஷன் ஆக்டில் கொடுத்துருக்க மாதிரி 3 இயர்ஸ். ஒருவேளை வந்து உங்களோட ப்ராப்ளம் நடந்து ஒரு கேஸ் சூட்டை ஃபைல் பண்ணுறீங்க, அது ரிஜெக்ட் ஆகிடுச்சு. ஸோ திரும்பவும் வந்து அந்த 3 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படும்ன்றது தான் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.